ப்ரோ இப்போ தான் நான் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட போகிறேன் ப்ரோ. பழைய கஞ்சி வீட்டிலேருந்து கஞ்சி குடிச்சிட்ருக்கேன். இந்த வீடியோ யாருக்காண்டி தான் ஒரு ப்ரோ சொல்லியிருக்காவ, அடுத்தவங்க வீடியோவெல்லாம் திருடி நான் போடணும். நான் திருடி போடணும்னா இருந்தாச்சுன்னா நான் என்னத்துக்கு ப்ரோ இப்படி வீடியோ எடுக்கணும்? என் ஃபுல் வீடியோ நீ பாரு ப்ரோ. நான் என் மொத்த குவாலி வீடியோ, நான் வீட்டில் வாங்கி வச்சிருக்க தவிடு எல்லா வீடியோவுமே நான் இதில் நெகை போடுவேன் ப்ரோ. நான் ப்ரோ உன்னால் ஒரு பேஸ் கொடுத்து ஒரு வீடியோ வர உன்னால் போடாது போட முடியாது. நான் கஷ்டப்பட்டு கொத்த வேலை செஞ்சுட்டு வந்து கொத்தங்கையில போய்ட்டுருக்கேன் ப்ரோ. போயிட்டு வந்து நான் வேலையும் பார்த்துக்கிட்டு நான் கோழியை ஆசை வளர்த்துட்ருக்கேன். நீ உன் பாட்டுக்கு சொல்லி அடுத்தவங்க வீடியோ திருடி போடின்னு திருடி போடின்னு ஒரு ப்ரோ என்னென்னா நீ செத்து போன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியாவ. ப்ரோ உன் பணத்தில் நான் வாழலை ப்ரோ. நான் கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சு எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு சொல்லி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போ என் வயசு இருபத்தி ரெண்டாவது ப்ரோ. இப்போமா நான் எனக்கு வேலை செஞ்சு எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கேன், புரிஞ்சுக்க. உன ஒன்னே மாதிரி வேலை செஞ்சு அந்த பணத்துக்கு பணம் வேணால் வீட்டில் ஒருவேளை உங்கள் வீட்டில் பணம் நிறையா சம்பாதிச்சு வேணால் தரலாமா இருக்கும். உங்கள் அப்பா அம்மா வேலை செஞ்சு வேணால் தரலாம். எனக்கு அப்படிலாம் கிடையாது. நான் வேலை செஞ்சால் மட்டும் தான் என் செலவு எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். எனக்கு துணி எடுக்கணுமா வர நான் கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சால் மட்டும் தான் நான் எடுப்பேன். வீட்டை நம்பி நான் இவ்வளோ நாளாகவே நான் என்ன இருக்கலை. வீட்டில் சண்டை போட்டு வீட்டில் அவ்வளோ பேச மாட்டாங்க. நான் அதையும் பொறுத்துட்டு நான் வீட்டில் நெய் பழைய கஞ்சி மட்டும் தான் இருந்து வீட்டில் யாருமே இல்லை. ஏன்னா நைட்டு நான் தான் ப்ரோ சமையலே பண்ணணும் என்ன சாப்பிடணும்னா. இல்லை ஒரு ஒரு ஆள் வேறு என்ன ப்ரோ இதான் ப்ரோ என் நான் வாங்கி வச்சுருக்க தவிடு எல்லா வீடியோவும் நான் நீ உனக்கு போடி காட்டினேன் ப்ரோ. அடுத்த வீடியோ திருடி போடுன்னு சொன்னால நான் வாங்கி வச்சுருக்க தவிடு என் குவாலி வீடியோ நான் சாப்பிட்டுட்டு கொண்டு வச்சுப்போம்ல எல்லாமே உன்னை நான் கிளியராக காட்டி தரேன். இது எது நான் போட்டுருக்கிறது அடுத்தவங்க வீடியோவா? நீ சும்மா வந்து வாம்பாட்டுக்கு கமெண்டில் போட்டுரு போவா. உன்னால் ஒரு வீடியோவும் போட கிடையாது, ஒன்றும் உன்னால் முடியாது. ஆனால் நீ எல்லா வீடியோலேயும் போய் கமெண்ட் பண்ணுவ, கேவலமாட்டம் கமெண்ட் பண்ணுவான். அப்போல்லாம் இருக்கிறத வர நீ எல்லாம் சத்தியமாக சொல்லுவேன் ப்ரோ, முன்னேறிடவே மாட்டா ப்ரோ. அடுத்தவன் கஷ்டப்பட்டு போடக்கூடிய வீடியோவெல்லாம் ஒன்லி லைக் பண்ணும், அப்படி இல்லையா தள்ளி விட்டுட்டா போவா. அப்படி போய் அடுத்தவங்க வீடியோவில் போய் கமெண்ட் பண்ணாத. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுவேன் ப்ரோ. என்னால் முடியும்னு நம்பிக்கை இருக்கும். நான் கோழி வளர்க்கேன். நான் வேலைக்கு போய்ட்டு இருந்தேன் காலையில் சார்ந்து வர போயிருக்காது ப்ரோ. அந்த வீடியோவில் பார்த்தோன்னா கிளியராக தெரியும் ப்ரோ. இப்போ தவிடு எடுத்துகிட்டு வந்து நான் முன்னாடி வச்சேன் ப்ரோ விரசி கோழி கொண்டு போக போகிறேன். ஃபுல் வீடியோவும் பாரு ப்ரோ, உனக்கே தெரியும் எல்லாம். நான் படாத கஷ்டமும் கிடையாது. அதே மாதிரி ப்ரோ ஒன்றே ஒன்று ட்ரிங்க்ஸ் பண்ணுறீல்ல, பண்ணிக்கிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது தண்ணியெல்லாம் அதிகமாக ஊற்றி ட்ரிங்க்ஸ் பண்ணுங்க ப்ரோ. குடிக்க தப்பு தான். நான் அப்படி கண்டினியூவாக குடிக்க நீங்கள் ட்ரிங்க்ஸில் அதிகமாக தண்ணி ஊற்றி குடிங்க ப்ரோ. அப்படி இல்லைன்னு வச்சிங்களா ஒன்லி அல்சர் வந்துடும், இல்லைன்னா குடல் புண்ணு வந்துடும்.
பா பா.
அப்போலாம் அனுபவப்பட்டு மாட்டிடாதுங்க ப்ரோ. அந்த இதுலலாம் நான் மாட்டியிருக்கேன். நான் சின்ன கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினெட்டு வயசில் நான் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பித்தேன் ப்ரோ. ட்ரிங்க்ஸ்னால் அடிக்ட் ஆகிட்டேன். ட்ரிங்க்ஸு, கணேஷு, தம்மு எல்லாமே அடிக்ட் ஆகிட்டேன். இப்போ அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து தான் இப்படி ஜாலியாக இருக்கேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. ஆனால் ஒரு ஒரு ஆள் நீங்கள் கமெண்ட் பண்ணி அதை பார்த்தாச்சுன்னா எனக்கு தான் ப்ரோ வரும். ஆனால் உள்ளேயே ஒரு ரெண்டு ப்ரோ எனக்கு கமெண்ட் பண்ணா ப்ரோ நல்லதாட்டு. ஆனால் அந்த ப்ரோக்கு இதை நான் ஒரு கண்டிப்பாக நான் இதில் எடுத்து நான் போடுவேன். இங்கே ப்ரோ நான் இந்த வீடியோ லைட்டை அப்படி கட் பண்ணி வச்சுட்டு நான் அந்த அந்த ப்ரோ என்னை போட்டுட்டு கமெண்ட் பண்ண நான் இதில் போட்டு கட்டேன் ப்ரோ. இப்படியே நிறைய ப்ரோ கமெண்ட் பண்ணி நல்லதாட்டு கமெண்ட் பண்ணி பாருங்க ப்ரோ. அந்த ப்ரோக்கு இதெல்லாம் நான் இதில் மேலே டேக் பண்ணி விட்ருக்கேன் ப்ரோ. எனக்கு அந்தளவு எடிட்டிங்கெல்லாம் தெரியாது ப்ரோ. நான் அதனால் மேலேயே தான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். பிடிச்சிருந்தா பாருங்கள் ப்ரோ. இப்படியெல்லாம் ஒரு ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணும்போது ஆறுதலாக தான் ப்ரோ இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. நான் செல்லவே கமெண்ட் பண்ணியது தான் ப்ரோ ரொம்ப இதாக இருக்குது ப்ரோ. நாங்கள்லாம் ரொம்ப தான் நான்லாம் வசதியெல்லாம் கிடையாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு நான் இப்படி சும்மா ஆசைக்கு கோழி வளர்க்கேன். ஏன்னா என்ன ஒரு ஆக்ஸ் பைக் ஆக்சிடென்ட்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் கூட சொல்லியிருப்பேன் ப்ரோ. எனக்கு ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்போ கால் உடஞ்சி இப்போ தான் கால் சரியாகி இப்போ தான் கொத்தாலைக்கு போயிட்டுருக்கேன் கையாலாட்டுக்கு. அப்படின்னா ரொம்ப வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு வேலையெல்லாம் செஞ்சிட மாட்டேன். அதனால் முடியும் ஓரளவு என்னால் வேலை செய்ய முடியும். நான் நம்பிக்கையோடு செய்யேன். என் மேலே ஒரு ஆசை ப்ரோ. எனக்கு என் பிறந்த நாளுக்கு ஒரு பைக் எடுக்கணும், எம்டி எடுக்கணும். அதான் சரி ஆசைப்பட்டு சரி நம்மளும் வீடியோவும் போடுவோமே, கோழியும் வளர்க்க வீடியோ போடுவோம், சரி அப்படி ஏதாவது பண்ணுவோம், ஏதாவது கொஞ்சமாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே எல்லாமே அப்படின்னு சொல்லி தான் ப்ரோ எல்லா வீடியோவுமே எடுத்து போடியது. நான் அடுத்த வேலை வீடியோ இருந்தால் நான் ஏன் ப்ரோ இப்படி எடுத்து போட போகிறேன்? இப்போலாம் நான் என் குவாலிக்கிட்ட அடுத்த வேலை வீடியோ இப்படிலாம் எடுக்க முடியுமா ப்ரோ? எப்போவுமே இப்படி எடுக்க முடியுமா? எப்போவுமே இப்படிப்பட்ட இடத்துல தானே நான் வீடியோ எடுத்து போடுவேன். நான் இப்போ ஒரு தவிடு உங்கள் முன்னாடி வச்சு தான் அதில் வரிசை கொண்டு இந்த வீடியோ போட்டேன். இதில் வேறு எங்கே இது ஏதாவது வேறு யாருக்கு வீடியோ எடுத்து போட்ட மாதிரி இருக்குமா ப்ரோ? நான் இதில் லைவ் வேறு நான் போடுவேன் ப்ரோ. அப்போ லைவில் எப்படி ப்ரோ நான் அடுத்த கூட்டில் போயிருந்து வீடியோ எடுத்து போட முடியும்? நீங்களே பாருங்கள் ப்ரோ. உனக்கே மன அந்த ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணாவில் அடுத்த வீடியோ திருடி போடிய நீ ப்ரோ, உனக்கே மனசாட்சி இருந்தனா இந்த வீடியோவெல்லாம் பாரு ப்ரோ. அப்படின்னா இதில் நான் அடுத்தவன வீடியோ நான் திருடி போனேன்னா இல்லை என் சொந்த வீடியோவாக நீனே பார்த்து தெரிஞ்சுக்க ப்ரோ. சொல்லுது எல்லோரும் ஈஸியாக தான் ப்ரோ இருக்கும். வீடியோ போடணும்னு தான் ப்ரோ தெரியும். நான்லாம் இதுவரை ஒரு இடத்துல வாய்ஸ் கொடுத்து இதுவரை இதுவரை நான் யார்கிட்ட பேசினது அவ்வளோ ரொம்ப அதிகமாக யார்ட்டையும் பேச மாட்டேன் ப்ரோ. இதுவரை ஒரு பிள்ளைகிட்ட வர அதிகமாக பேச மாட்டேன் ப்ரோ. அப்படிப்பட்ட கேரக்டர் ப்ரோ நான். அப்படிப்பட்ட நான் ப்ரோ. ஆனால் அப்படி இருக்கும்போது நீ இப்படிலாம் கமெண்ட் பண்ணும்போது தான் ப்ரோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு தான் ப்ரோ நீங்கள் நிறைய இப்படிலாம் தப்பு தப்பாக ஏசலாம் செய்வேன்னு சொல்லி தான் ப்ரோ நான் வீடியோவே போட மாட்டேன் யூடியூப்பில். சும்மா ஏதாவது தெரிஞ்சால் மட்டும் பாட்டு வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு வாய்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன் இந்த வீடியோக்குமே. கொடுத்தா நீங்களே என்ன நினைப்பீங்க? சீப்பாக தான் நினைப்பீங்க, இன்னும் வேறு வேலை கிடையாது இப்படிலாம் வீடியோ எடுத்து போடான்னு. சும்மா ஒரு ஆசைக்கு வீடியோ போட தான் தப்பா ப்ரோ உனக்கெல்லாம். இது எனக்கா வாழ்க்கையில் நடக்கிறது தான் ப்ரோ நான் போடுவேன். நான் இப்படிலாம் இருக்கேன் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தான் நான் போடுவேன். நான் வேறு ஒன்றுமே போடல. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ, பிடிக்கலனா தள்ளி விடுங்க ப்ரோ. நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் ப்ரோ. நான் அந்த கஞ்சி குடிச்சிருந்தா அந்த கஞ்சியை தான் ப்ரோ கொண்டு கோழிக்கு வச்சேன்.
இப்போ மேலே நம்ப ப்ரோ, இதான் என் கூடு. இது நான் முன்னாடி புறா வளர்த்த கூடாங்க. புறா எல்லாம் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு விற்று விற்று அப்படி கொடுத்துட்டேன், எல்லாமே ஒதுக்கிட்டேன். இப்போ என்கிட்ட புறாலாம் கிடையாது. புறா வந்து நான் போடுறது வந்து தென்காசியிலேருந்து ஒரு ப்ரோய்க்கு புறா வீடியோ, புறா ஸ்டேட்டஸ் வீடியோ தான் நான் போடுவேன். அந்த ப்ரோ இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவா, அந்த வீடியோ மட்டும் தான் நான் எடுத்து போடுவேன். அதான் அந்த ப்ரோகிட்ட கேட்டு தான் அந்த வீடியோ போடுவேன். என் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங்கில் வேறு அந்த ப்ரோ இருப்பாவ, அந்த ப்ரோகிட்ட கேட்டு தான் வீடியோ எல்லாம் போட்டுட்ருப்பேன் யூடியூப்பில். ஏ போடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த வீடியோ நான் போட மாட்டேன் ப்ரோ. அந்த ப்ரோ எல்லா வீடியோவுமே என் வீடியோ பார்ப்பா. இதே இங்கு பெட்ரு நான் வீட்டில் வச்சிருக்கிறது. ஆனால் எல்லாமே நான் கிளியரான இந்த வீடியோவில் நான் காட்டுன்னு சொல்லி தான் ப்ரோ நான் எடுத்து வச்சிருக்கேன். மொத்தமே என் லைஃப்பில் நடக்குது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும், பார்த்துக்க. இதே இங்கு பெட்ரு நான் ஓட்டிட்டு இருந்தேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு நான் திறந்து காட்டேன். நான் இது இங்கு பெட்டில் வச்சுருக்கேன். நான் முட்டை நிறையா முட்டை வச்சுருந்தேன், பாதி கோழி கூட விளாட வச்சுருக்கேன். ஆ அடுத்து வந்து அந்த இங்கு பெட்ரு நான் ஆன் பண்ணி அந்த லைட்டெல்லாம் நான் எடுத்து காட்டேன் உனக்கு. பார்த்து ப்ரோ, இது எல்லாமே என்கிட்ட இருக்கனால தான் நான் வீடியோ எடுத்து போடுவேன். ஏன்னா தெரிஞ்சதை நான் போட்டு காட்டேன், அவ்வளோதான். உங்களுக்கு சிலவே வழக்கு புதுசாக வளர்க்கவே தெரிஞ்சிடும் ப்ரோ. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. இதான் ப்ரோ என் லைஃப்பில் நடக்குது.